ஆதி பாரதி சீரியலில் அட்டகாசமான எபிசோடு நாளைக்கு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். பாரதி வந்து கம்பெனி MD ஆக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸ்வேதாவும் பாரதியும் வந்து செம்மையாக மோதிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து சாரதாம்மா வந்து சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி பாரதியை வந்து அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் வந்து நான் அவங்க அந்த பொண்ணு கூடயே வந்து சேர்த்து வாழ வைக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆதி விரும்பின வாழ்க்கையை அவனுக்கு கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, உன்னை வந்து நான் என்னோடய மக மாதிரியே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஸ்வேதா செம கடுப்பாயிடுறாங்க. நிறுத்துங்க, யாரை கேட்டு இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்கிட்டீங்க? சின்ன வயசுலேருந்து மாமா மாமான்னு ஆசை காட்டி என்னை வளர்த்து வச்சுட்டு இப்போ வந்து என்னடான்னா கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு இந்த விஷயத்தெல்லாம் தேவையே கிடையாது, நான் வந்து இந்த இருக்கவே எனக்கு பிடிக்கல, நான் வந்து மேலே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு அங்கேருந்து ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போனதுக்கப்புறமேட்டு கதவை தாப்பா போட்டுட்டு வந்து ரூமில் வந்து உட்காந்துக்கிறாங்க. சும்மா கேஷுவலாக தான் உட்காந்துக்கிறாங்க. பட் ஆனால் இங்கே எல்லோரும் வந்து பதட்டத்தில் அறிவு வந்து கதவை தட்டுறாங்க. இந்த பக்கம் சாரதாம்மா கதவை தட்டுறாங்க. அவள் ஏதாச்சும் பண்ணிக்க போகிறான், அவள் ஏன்க்கா இவ்வளோ அவசரப்பட்டு இப்படியா இந்த விஷயத்தை போட்டு உடப்ப அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னா, நானும் இவன் அவசரப்பட்டு சொல்லிட்டேன் அப்படின்னு, இப்போ சொல்லி என்ன பண்ணுறது அப்படின்னோடனே கொஞ்சம் நேரம் கழித்து வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தா அப்போ தான் தெரியுது வந்து மறுபடியும் வந்து சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. எனக்கு மாமாவை வந்து பிடிக்கும் தான், பட் இருந்தாலும் ரெண்டு பேரையும் கட்டாயப்படுத்தி சேர்த்து வாழ வச்சோம்னா வந்து சரியாக வாழ்கிறது வந்து இருக்காது. அதனால் நீங்கள் ஆதியோட விருப்பப்படியே வந்து பாரதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்க சொல்லுங்கள், யாராவது ஒருத்தராவது நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திடுறாங்க. அதுவும் கரெக்டு தான், நீ இப்போ எடுத்திருக்க முடிவு ரொம்ப சரியான முடிவு அப்படின்னு ஏகாம்பரம் ஒரு போடுக்கு நக்கலாக ஒரு பஞ்ச் டைலாக் ஒன்று போட்டுட்டு அங்கேருந்து வந்து சாரதாம்மா நவுந்து போயிடுறாங்க. இங்கே வந்து பாரதி வீட்டில் வந்து சந்தோஷம் தாங்க முடியலை. வந்து ஒவ்வொரு புடவையாக எடுத்து வந்து வச்சு வச்சு பார்க்குறாங்க. ஆஃபீஸுக்கு முத முதல்ல வந்து ஆதியை லவ் பண்ணி நிச்சயம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷத்தில் வந்து ஒவ்வொரு புடவையாக பார்த்துட்டு இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு ஒவ்வொரு புடவையாக மாற்றி மாற்றி வச்சு வச்சு பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்தது பின்னாடி வந்து தமிழ் நிற்கிறத வந்து கவனிக்கவே இல்லை. என்ன அம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து ரெடியாகி நிற்கணும், ஸ்கூலுக்கு கிளம்பணும், நீ வந்து நீ ரெடி ஆகிறதுலேயே இவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா, சரி வா ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெல்ட்டு கூட ஒழுங்காக போட்டுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி விட்றாங்க. அம்மா நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, இன்றைக்கி நீ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கம்மா அப்படின்னா. என்னடி சொல்கிற அப்படின்னா, ஆமாம்மா நீ என் ஃப்ரெண்டை பார்க்க போகிற ஆஃபீஸில்ங்கிறனால தான் உன் முகம் சந்தோஷமாக இருக்கே அப்படின்னா. அருந்த வாள் எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு சொன்னோம். அம்மா நீ எப்போவுமே இப்படி இவ்வளோ சந்தோஷத்தோடு இருக்கணுமா, வா நம்ம ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது மறந்துடாத அப்படின்னு சொன்னோன்னு, சரி நான் அதெல்லாம் மறக்க மாட்டேன், நான் போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வந்து விட்டுடுறாங்க. தமிழை விட்டுட்டு இங்கே ஆஃபீஸ் வர்றாங்க. ஆஃபீஸ் வந்து பார்த்தா இவங்களை வந்து எல்லோரும் welcome பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு ஒரு நல்ல க்ரீன் கலர் சாரியில் வந்து செம க்யூட்டாக வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா யாருமே ஆஃபீஸில் காணோம். ஒரு வேளை நம்மளை வந்து யாரும் welcome பண்ண மாட்டாங்களோ அப்படி ரொம்ப நம்ம தான் எதிர்பார்த்துட்டோமோ அப்படின்னு நினச்சி வந்துட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா எல்லோரும் வந்து ஸ்டாஃப் எல்லோரும் வந்து வெடி வெடிக்கிற மாதிரி வெடிச்சிட்டு இந்த பக்கம் வந்து welcome பண்ணுறாங்க. ஆதியும் welcome பண்ணுறாங்க. கை கொடுத்து வந்து பாரதி இனிமே உங்களுக்கு சீட்டு இது கிடையாது, நீங்கள் தான் இந்த கம்பெனியோட ஜாயிண்ட் MD அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆதி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் உங்கள் சீட்டெல்லாம் இனிமேல் இங்கே கிடையாது, உள்ளே ஷிஃப்ட் பண்ணியாச்சு, ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியும் எனக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்களோ அதே மரியாதையும் கோஆப்ரேஷனும் பாரதிக்கு இனிமேல் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து லதா வந்து மேடம் மேடம் பாரதி மேடம் தயவு செஞ்சு பேக் கொடுங்க, நீங்கள் தூக்கிட்டு போயிட்டு எனக்கு வந்து வேலை இல்லாமல் பண்ணிடாதீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிவிட்டு அப்புறம் பேக்கை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு வந்து ஆதி வந்து உள்ளே அழைச்சிட்டு போயிடுறாங்க. பாரதியை மட்டும் அழைச்சிட்டு போயிட்டு சேரில் வந்து உட்கார சொல்கிறாங்க, MD சேரில். இல்லை பரவாயில்ல ஆதி, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது, நான் எப்போதும் போல் அங்கேயே ஆஃபீஸ்லேயே வேலை பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் கிடையாது, சொல்கிறத மட்டும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கையை பிடிச்சி தூக்குறாங்க. தூக்குனோன்னே வந்து என் இதயத்தை கை வச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா வச்சுட்டு, என் இதயம் துடிக்கிற வரைக்கும் உன்னை வந்து நான் கண் கலங்காமல் நான் இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக பார்த்துப்பேன் பாரதி அப்படின்னு சொன்னோன்னே எமோஷன் ஆகிறேன். எமோஷன் ஆனோன்னே பாரதி வந்து ஹக் பண்ணுறாங்க. ஹக் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு டக்குன்னு அப்போ தான் ஸ்வேதா வந்துடுறாங்க. டக்குன்னு நவுந்துடுறாங்க. நவுந்ததுக்கப்புறமேட்டுக்கு மாமா இப்போ தான் வந்து அத்தை எல்லாமே விஷயமும் சொன்னாங்க, கங்க்ராஸ் பாரதி, வாழ்க்கையில் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. செம்ம கடுப்பில் இருக்காங்க ஸ்வேதா வந்து வேறு ஏதோ பெருசாக பிளான் பண்ண போகிறாங்கன்னு மட்டும் அவங்க பார்க்குற ரியாக்ஷன்லேயே தெரியுது. இந்த பக்கம் வந்து பாரதி வந்து எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, நான் தமிழோட ஸ்கூலுக்கு போகணும், அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே, சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆதி என்ன சொல்கிறீங்க, எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, நீங்கள் எப்படி வர முடியும் அப்படின்னோடனே, இன்னும் உங்களுக்கு தான் சரியாக புரியலை, நானும் வந்து தமிழோட அப்பா தான், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இல்லை சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு வராங்க. காரில் வந்து அதுக்கப்புறமேட்டு கீழே இறங்கினோன்னே போயிட்டு வந்து டீச்சர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பித்தோன்னே வந்து பாரதி வந்து தமிழை பற்றி நல்லா படிப்பாளா, எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா, நல்லா படிப்பா, ஸ்கூலில் ஹோம்ஒர்க்லாம் பண்ணிடுவாளா, எல்லாம் ஒரு இது கூட தவறாமல் பண்ணிடுவா எல்லாம் சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே ஆதியை கேட்குறாங்க. ஆதி வந்து சொல்கிறாங்க, அவளுக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறதோட சரி, சரியாக ஹோம்ஒர்க் பண்ண மாட்டா, ஆனாலும் வந்து அவள் நல்லா வந்து கொஞ்சம் வந்து மேக்ஸில் கொஞ்சம் லைட்டாக வந்து வீக்காக இருக்கா, ஆனால் மற்றபடி எல்லா விஷயத்துலையும் வந்து கரெக்டாக கனகச்சிதமாக இருப்பாள், கொஞ்சம் டியூஷன் இதெல்லாம் வச்சு சேர்த்து விட்டோம்னா சரியாயிடும். அவளுக்கு வந்து படிப்பு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறத விட அவளுக்கு வந்து ட்ராயிங் காம்படிஷனும் ரன்னிங் காம்படிஷன் இதெல்லாம் தான் இருக்கும், அவளுக்கு பிடிக்கும் அப்படின்னோன்னா, வாவ் சூப்பர், ஒரு அப்பாவுக்கு வந்து பொண்ணை பற்றி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தன்னோட குழந்தை என்ன பண்ணுதுன்னு தெரியாமல் இருக்கும், ஆனால் உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷமாக வந்து ரிப்போர்ட் கார்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு இந்த பக்கம் தமிழ் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. பாரதி வந்து உங்கள் அளவுக்கு எனக்கு வந்து அந்த அளவு தெரியலையே தமிழை பற்றி அப்படின்னோடனே, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்ததை நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன், மற்றபடி நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுகிற லெவலுக்கு ஒன்றும் நான் ஒன்றும் சூப்பர்மேன் இல்லை, நீங்கள் எனக்கு எப்போதுமே சூப்பர்மேன் தான் ஆதி அப்படின்னு வந்து பாரதி சொல்கிறாங்க. க்யூட்டாக அதோட எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.